தசாப்த காலங்களாக நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடிய இனம்.
பானையை வைத்து பொங்கினால் அது நிஜம், இந்த நிலத்தை உழுது விதைத்தால் அது நிஜம்.
நிஜம். மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு தமிழ் மக்களிடையே ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. சந்திரசேகரன் அவர்களுடைய அதாவது தமிழ் உச்சரிப்புகள் சிலது சில இடத்துல வித்தியாசமாக இருக்கிறது.
வணக்கம். இன்றைய நாளிலே ஒரு புது தலைப்புடன் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தலைப்பு போதவஸ்டும் நாடும், எமது நாடும் போதவஸ்டும் என்ற நிலையில் என்ற வகையிலே இந்த தலைப்பை நாங்கள் ஆராய இருக்கின்றோம். நேற்றைய நாளிலே நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நாடு முழுவதும் ஒரு போதவஸ்து சம்பந்தமான நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டிருந்தார்கள். அதில் மிகவும் நூற்றுக்கணக்கான பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் ஒரே நாளில். அந்த வகையிலே அது சம்பந்தமான வினா வினாவுகளை நாங்கள் இப்பொழுது உங்களுக்காக.
வணக்கம் என் அன்பு உறவுகளே, இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கின்றது? போதை வஸ்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றதா, அல்லது நடப்பாண்டிலே இருக்கின்ற இந்த அரசாங்கம் இந்த போதை வஸ்தை எல்லாம் ஒழித்து, அதாவது இனமதம் பாராமல், வடக்கு கிழக்கு பாராமல், அல்லது இது பிராந்தியங்கள் ரீதியாக பாராமல் எல்லா இடத்திலுமே சமமாக இந்த கைதுகள் நடக்க வேண்டும் என்ற, கைதுகள் நடக்கப்படுமா என்ற கேள்வியோடு இந்த நிகழ்ச்சியில் பரிபூர்ணமாக ஆராய இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஆஹ் சொல்லுங்கள், நேற்று நாளிலே, நேற்று வியாழக்கிழமை, நேற்று முன்தினம் ஆஹ் வியாழக்கிழமை ஆஹ் தென்னிலங்கையிலே பாரிய ஒரு சுற்று வளைப்பு தேடுதல்களை இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் அந்த வகையிலே நாங்கள் இன்னொரு விடயத்தை கூற வேண்டும். ஆஹ் நடப்பாண்டில் இருக்கிற எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு நன்றியை கூறி நன்றியை கூறலாம் என்று சொல்லி சொன்னால், போதையற்ற நாட்டை காண வேண்டும். அது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஒவ்வொருடைய தந்தையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருடைய பேரண்ட்ஸ்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒவ்வொரு இந்த நாட்டை நேசிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, போதையற்ற நாட்டை நாங்கள் எப்போது காண்பது என்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் சொல்வது உண்மை. அந்த வகையிலே கட கடந்த நாள் சில நாட்களுக்கு முன்பு சிறைச்சாலை ஆணையாளர் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். அதை ஊடகங்கள் வாயிலாக பார்க்க முடிந்தது. மாணவர்கள், எமது மாணவ செல்வங்கள், எமது நாட்டின் முதுகெலும்புகள், அடுத்த சந்ததியினரை நம்ம நம்ம நாட்டை அடுத்த சந்ததியினராக கொண்டு செல்லக்கூடிய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மாணவர்கள், சில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த போதவஸ்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் எல்லோர் மத்தியிலும் ஒரு திடுக்கிடும் தகவலாக அமைந்திருந்தது. ஒவ்வொரு தாய் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதரர்கள் இந்த பதிவை பார்த்து மிகவும் பயந்து போயிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், இவ்வளவு காலமும் வெளிவராத உண்மை என்னென்னு கேட்டால், மா இவ்வளவு தொகையான மாணவர்கள் இந்த போதவஸ்துக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பது ஒரு பெரும் அச்சத்தை, பெரும் பயத்தை, பெரும் பீதியை உருவாக்கி இருக்கிறது. அந்த வகையிலே அது கடந்த அவர் விட்ட அறிக்கையின் சில நாட்களுக்கு பிறகு ஜனாதிபதி அவர்கள் நேற்று முந்தின தினம் ஒரு உரையாற்றி இருந்தார். நிச்சயமாக இதை ஒரு போதையற்ற நாடாக உருவாக்க வேண்டும், ஒவ்வொருத்தரும் இதற்காக ப பாடுபட வேண்டும் என்று சொல்லி ஒரு அறிக்கையை விட்டிருந்தார். ஒரு குறுநாடகமும் அந்த மேடையில் அரங்கேறப்பட்ட ஒரு தகப்பனாரின் வலி, ஒரு தகப்பனாரின் வலியும் அந்த மேடையில் அரங்கேறி இருந்தது. அந்த வகை ஜனாதிபதி ஜனாதிபதியின் பாதுகாப்ப பாதுகாவலர்கள் மத்தியில் அவர்களுக்கும் ஒரு பீதியூட்டும் வகையில் அந்த குறுநாடகம் அமைந்திருந்தது.
ஜனாதிபதியுடைய பாதுகாப்புக்கு பயந்து கொடுக்கின்றார்கள்.
அவரின் வலி ஒரு தந்தையாக அவரின் வலியை உலக மக்களே ஒரு வலியாக, தங்களுடைய வலியாக பார்த்திருந்தார்கள். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து கடந்த கட இன்று வரை நாங்கள் சில விழிப்புணர்வுகளை செய்து வந்திருந்தோம். பாடசாலைகள் ஊடாக, பொது இடங்கள் ஊடாக நாங்கள் விழிப்புணர்வுகளை செய்திருந்தோம். எவ்வளவுதான் செய்திருந்தாலும் எங்களுக்கு மறைமுகமாக பின்னணியில் நடந்த விஷயங்கள் அதை முறியடிக்க முடியவில்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கம் இதை முறியடிக்க வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கி இருக்கின்றது. அந்த வகையிலே இது முற்றுமுழுதாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு இன மதம் மொழி கடந்து இன மதம் மொழி கடந்து இந்த போதவஸ்தை நாட்டிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தாய் தாய் தகப்பன் பெற்றோருடைய அவாவாக இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு போதைவஸ்தை ஒழிக்க வேண்டும் என்ற வகையிலே ஒவ்வொருத்தரும் பாடுபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஏனென்று கேட்டால் எங்கள் எதிர்கால சந்ததியினரை சந்ததியினர் என்று சொல்றதை விட அந்த சந்ததியே அழிந்து போகும் அளவிற்கு இந்த போதவஸ் பாவனை இருக்கும் என்றதுதான் உண்மை. கடந்த காலங்களில் ஆஹ் எத்தனையோ வைத்திய ஆலோசகர்கள், ஆஹ் பொதுநல அமைப்புகள் இதுகளெல்லாம் ஒவ்வொரு விளக்கங்களை கொடுத்திருந்தன. இந்த போதவஸ்டால் எமது இனம் மொழி கடந்து எமது சந்ததியே அழிந்து போய்விடும் என்று அவர்கள் அவர்கள் ஆற்றிய உரைகளை பார்க்க முடியாத இருந்தது. எமது எதிர்கால சந்ததி இல்லாமல் போனால், இந்த முறை கணக்கெடுப்பில் பார்த்தீர்களான்னு சொன்னால், இந்த ஆண்டுக்கான கணக்கெடுப்பில் வடமாகாணத்தில் என்றுமே இல்லாதவாறு சனத்தொகை குறைவடைந்திருக்கின்றது. சனத்தொகை குறைவடைந்திருக்கின்றால் பிறப்பு வீதம் குறைந்திருக்கின்றது. அதுக்கு என்ன காரணம்? யுத்தம் இருந்தது, யுத்தத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தது, நாங்கள் வாழ முடியாத கஷ்டம் இருந்தது. ஆனால் அப்படி இருந்தும் மக்களின் பிறப்பு வீதம் இன்று குறையவில்லை. ஆனால் இன்று எல்லாமே இருக்கின்றது, ஆனால் பிள்ளைகளின் பிறப்பு வீதம் குறைந்திருக்கின்றது. அந்த வகையிலே அப்படி இருக்கிறதுக்கு உள்நோக்கம் என்னவாக இருந்தால், கடந்த காலங்களில் நாங்கள் சில விஷயங்களை நாங்கள் பழைய அரசாங்கங்களில் அறிந்திருந்தோம். போதவஸ்ட் என்பது இனிப்பு மூடாக கொடுக்கப்பட்டது, குடிபான குடி பானம் ஊடாக குடிக்க கொடுக்கப்பட்டிருந்தது. சில பாடசாலைகளில் ஐஸ்கிரீம் ஊடாக கொடுக்கப்பட்டது என்றெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம், சில ஊடகங்கள் வழியாக கேள்விப்பட்டிருந்தோம். ஆனால் அந்த விளைவின் நோக்கமாக கூட சில சில பேர்களுடைய வாழ்க்கை அழிந்திருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த அரசாங்கம் இந்த போதவஸ்துக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை தொடர வேண்டும் என்றுதான் எங்களுடைய அவா இருக்கின்றது.
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அன்பு உள்ளங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் கடந்த ஆட்சி காலங்களிலே கடந்த ஆட்சி காலங்களிலே இருந்த ஆட்சியாளர்களே உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த அம்பாந்தோட்டை பகுதிகளிலே பெரிய ஒரு ஐஸ் பற்றி ஃபேக்டரியே வந்து இந்த அரசாங்கம், நடப்பாண்டில் இருக்கின்ற அரசாங்கம் கைப்பற்றியது. பல பேரை கைது செய்திருக்கிறார்கள், அது உண்மை. ஆனால் தற்போது இருக்கின்ற அரசாங்கம் அவர்கள் யாரோ இவர்களோ எங்கிருந்து வந்தார்களோ என்றது முக்கியம் அல்ல. ஆனால் தற்போது எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் இந்த நாட்டில் இருக்கிற இருக்கிற எல்லா இன மக்களுக்கும் ஒரு நன்மையான காரியத்தை தற்போது எடுத்து வருகிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நேற்றைய நாளிலே ஆஹ் தென்னிலங்கை முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆஹ் தென்னிலங்கை பகுதியிலே இதுக்கு முதல் நாங்கள் இன்னொரு விடயத்தை கூறிவிட்டு செல்லுவோம், அதை கடந்து செல்வோம். என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னால், தற்போது இருக்கிற எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு தமிழ் மக்களிடையே ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அது என்ன விதமான குற்றச்சாட்டு என்று சொல்லி சொன்னால், இந்த அதாவது போதை வஸ்து ஒழிப்பு சம்பந்தமாக கூடுதலாக அவருடைய கவனம் தென்னிலங்கையிலே நடக்கிறது. வட வடக்கு கிழக்கிலேயே அவருடைய கவனம் போதை வஸ்து சம்பந்தமாக மிகவும் குறைவாக காணப்படுகிறதாக பாரிய ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை தமிழ் மக்கள் மத்தியிலே முன்வைத்திருக்கிறார்கள். அதை கடந்து நாங்கள் செல்லுவோம். நேற்றைய நாளிலே ஜனாதிபதி தலைமையிலே போதை வஸ்து ஒழிப்பு சம்பந்தமாக பெரிய சுற்று வளைப்புகள், பாரிய சுற்று வளைப்புகள் நடந்தேறியது தென்னிலங்கையிலே, சரிதானே? ஆனால் அந்த அந்த அதாவது அந்த ரெட்ட எக்கட்ட என்ற ஒரு தலைப்பிலே நாடே ஒன்றாக என்ற தலைப்பின் கீழே நேற்று இந்த ஒரு நாளிலே மட்டும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு பேர் கைது செய்திருக்கிறார்கள் ஒரே நாளிலே. இது ஒரு வரலாற்று சிறப்பு, ஒரு வரலாற்று முக்கியம் வாய்ந்தது என்று சொல்லும், சிறப்பு என்று சொல்ல முடியாது, ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரே நாளிலே தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பேர் கைது செய்வது அது ஒரு சின்ன ஒரு சிம்பிளான விஷயம் அல்ல. அதிலே உடனடியாக அமலுக்கு வரும் வகையிலே பத்து இளைஞர்கள், அதாவது பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள், அதாவது புனர்வாழ்வு முகாமுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அந்த வகையிலே பாருங்கள் எவ்வளவு வேகமாக இந்த நாடு போதை வஸ்துக்குள்ளே போகிறது என்று சொல்லி பாருங்கள். நூற்றுக்கு நூறு வீதம் இது போதை வஸ்து, அதாவது ஐஸ் சம்பந்தமாகவே ஐஸ் சம்பந்தமாகவே இதிலே கைது செய்யப்பட்டிருக்கார்கள். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சோதனை நடவடிக்கைகளில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு கைதுகள் ஆஹ் கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றது. இந்த நாடு எங்கே போகிறது என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழும்பி எழும்பிக் கொண்டிருக்கிறதுக்கு இதை உடனடியாக விசாரணை உட்படுத்தப்பட்டு இதிலே பத்து பேர் உடனடியாக வந்து புனர்வாழ்வுக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். தற்போது மக்கள் ஒரு விதத்திலே இந்த நாட்டு ஜனாதிபதிக்கும் இந்த நாட்டு காவல்துறையினருக்கும் சட்டத்துறையினருக்கும் நன்றி கூறிக்கொண்டிருக்கின்ற வகையிலே இன்னொரு விஷயத்திலே வடகிழக்க வடக்கா கிழக்கா தென்னிலங்கையா என்ற ஒரு பாகுபாடு போகிறதா என்ற ஒரு அபிப்பிராயமும் போய்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக அந்த மனவருத்தம் மக்களிடையே இருக்கின்றது. என்று கேட்டால் வடக்கு கிழக்கு என்று ப வடக்கு கிழக்கில் உள்ள இடங்களில் இப்போ இவ் இவ்வாறான ஒரு சுத்தி வளைப்போ பெரிய பெரிய போதவஸ்து வியாபாரிகளோ இன்னும் பிடிபடவில்லை என்று சில ஊடகங்கள் இன்று வரை அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கின்றன. அதை சாதாரணமாக கடந்து செல்கிறார்கள். அதை பா பாவிப்பவர்கள் ஒரு சிலர் அதை பாவிக்க முயல்கிறவர்களை போலீசார் கைது செய்கிறார்கள். ஆனால் இது அந்த மிகப்பெரிய ஒரு போதவஸ்து மாஃபியாவை வடக்கு கிழக்கில் இன்னும் அரசாங்கம் கைது செய்யப்படவில்லை. அந்த மாஃபியாக்கள் யார், எங்கு பதுங்கி இருக்கிறார்கள் என்பதில் மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் பாவிப்பவர்கள் கைது செய்யப்படும் போது அதை விற்றவர்கள் என்ற ஒரு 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 இது விஷயம் இருக்குத்தானே. ஒருத்தர் பாவிப்பவரை கைது செய்தால் அதை விற்றவர் இருக்கிறார், அதை விற்றவர் இருக்கிறார், அதை விற்றவர் இருக்கிறார் என்று சொல்லி அந்த சங்கிலி தொடராக போக வேண்டும். ஆனால் வித்தவருக்கும் வாங்கியவருக்கும் ஒரு கொன்விகேஷன் இல்லாமல் அவர் திடீரென்று போய் ஒரு பாதுகாப்பற்ற விடயத்தை செய்திருக்க முடியாது. அந்த வகையிலே அவர்கள் தொடராக இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இந்த போதவஸ்ட் மாபியாக்களை வெகு விரைவில் கைது செய்யப்பட வேண்டும். வடக்கில் உள்ள மக்களின் அவா ஏனென்று கேட்டால் ஆரம்ப காலத்தில் தென்னிலங்கையில் இந்த போதவஸ்து பிரச்சனை காணப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கடந்த மக்கள் வடக்கு மக்கள். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் இளைஞர்கள் இருப்பார்களா இருந்தால் அவர்களில் மூன்றில் ஒரு வீதமானவர்கள் இதற்கு அடிமையாகத்தான் காணப்படுகிறார். ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு ஒவ்வொரு தாய் தகப்பனும் அந்த அந்த வலியை இன்று வரை உணரப்பட்டிருக்கிறார்கள். பெரியவர் சிறியவர் ஆஹ் என்று சொல்ல பாகுபாடு இல்லை. ஒரு உயர்தர குடும்பம், ஒரு தாழ்த்தப்பட்ட குடும்பம் என்று பாகுபாடு இல்லாமல் இந்த போதவஸ்தை விதைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே உடனடியாக தென்னிலங்கையில் நடக்கின்ற நடவடிக்கைகள் போல் வடக்கு கிழக்கிலும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதில் முக்கியமான மாஃபியாக்கள் கைது செய்யப்பட வேண்டும், அவர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு அறுதியாக கூறிக்கொள்கின்றோம்.
இதில் முக்கியமான ஒரு விடயம் என்று சொல்லி சொன்னால், நேற்று ஒரே நாளிலே ஒரே நாளிலே இந்த சுற்று வளைப்பின் போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் அதுக்கு உள்ள குஸ் போதைப் பொருளும் கைப்பற்றி இருக்கிறார்கள். இந்த நாடு எங்கே போகிறது? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு கிலோகிராம் ஒரே நாளிலே இந்த சட்டத்துறையினர், காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இன்னும் எத்தனை கிலோகிராம், எத்தனை ஆயிரம் கிலோகிராம் ஐஸ் வகைகள் இந்த நாட்டிலே தங்கி இருக்கின்றன.
கடந்த காலங்களில் சொல்லப்பட்ட விடயம், இந்த கைது செய்யப்பட்டவர்கள் கொடுத்த வாக்குமூலம் என்று சில பத்திரிகைகள் காணக்கூடியதாக இருந்தது. ஒரு தொகை போதைப் பொருட்கள் ஏற்கனவே அம்பாத்தோட்டையில் இருந்து வெளியே போய்விட்டது என்ற ஒரு சில ஊடகங்களில் செய்திகள் காணப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த போன விதம் எங்கே சென்றது என்றதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த எந்த இடங்களுக்கு சென்றிருக்கும், இதை யார் வித்திருப்பார்கள், யார் கொண்டு போயிருப்பார்கள், அப்படியான விடயங்கள் அகப்படும் போதுதான் இந்த இது மேலும் குறைவடையும். ஏனென்று சொன்னால் பெரிய ஒரு மாஃபியா கிடங்கையே பிடித்திருக்கிறார்கள். ஒன்றல்ல, இத்த ரெண்டு மூன்று கிடங்குகள் இத்த இதுவரையில் ஆஹ் பிடிக்கப்பட்டிருக்கின்றன, ஆஹ் அவ்வளவு வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு நன்மை, இதுக்கு கடந்த கால அரசாங்கங்கள் இப்படியான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்படி பெருந்தொகை ஆன விலை விலை மதிக்க முடியாத பில்லியன் பில்லியன் கணக்கான போதைப் பொருட்கள் கால அரசாங்கங்கள் இது மாதிரியான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்படி பெருந்தொகை பில்லியன் பில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் அகப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு பில்லியன் கணக்கான போதைப் பொருட்கள் அகப்பட்டிருக்கின்றன. பெரிய பெரிய மாபியாக்கள் வெளிநாடுகளில் ஒளித்திருந்தவர்கள் எங்களை எதுவும் செய்ய முடியாது என்று பொலிஸ்மா அதிபரை நேரடியாக மிரட்டியவர்கள், உங்கள் குடும்பங்களுக்கு உயிராபத்து விளை விளைவிப்போம், இந்த நடவடிக்கையை கைவிடுங்கள் என்று சொன்னவர்கள், ஆக ஆனால் அவர்கள் எல்லாம் வெளிநாடுகளில் போய் தூக்கி வரப்பட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களின் அவர்களை போய் எவரெவர் மிரட்டல் விட்டார்களோ அவ்வளவு பேரும் வெளிநாடுகளில் இருந்து தூக்கி வரப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் தூக்கி வரப்பட்டது மட்டுமல்ல, அவர்களுக்கு யார் யார் உதவி செய்தார்கள், யார் யார் அவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்தார்கள், யார் யார் அவர்களுக்கு அதிநவீன உதவிகளை பெற்றுக் கொடுத்தார்கள் என்ற வகையில் அவ்வளவு பேரும் இன்று வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். அதுபோல் வடக்கு கிழக்கிலும் இப்படியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இந்த நாளிலே, நேற்றைய நாளிலே எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களும் ஒரு அறிவுறுத்தலை விட்டிருந்தார். பப்ளிக்காக சொல்லியிருந்தார், போதை வஸ்து மாஃபியாக்களுக்கு அல்லது போதை வஸ்து வியாபாரிகளுக்கு அல்லது ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளை செய்தவர்களுக்கு ஒரு அதாவது பப்ளிக்காக சொல்லியிருந்தார். எப்படி என்று சொல்லி சொன்னால், நீங்கள் என்ன செய்தீர்கள், என்ன செய்து போட்டு வேற நாடுகளுக்கு போய் இருக்கிறீர்கள், நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள், எந்த நாட்டில் இருக்கிறீர்கள், எப்போ சென்றீர்கள், எப்போ என்னென்ற எல்லாம் எங்களுக்கு தெரியும். தயவு செய்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னர் நீங்களாக எங்களிடம் வந்து சரணடைந்தால் எல்லா காலச்சிறந்தது என்று ஒரு அறிவிப்பை வெளிப்படையாக விட்டிருக்கின்றார்.
அது மட்டுமல்ல, ஜனாதிபதி அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தை சொல் சொல்லியிருந்தார். நீங்களாய் திருந்துங்கள், நாங்கள் விட்டு விடுகிறோம். சகல அதிகாரிகளும் சகல அரச பொறுப்பில் இருப்பவர்களும் இனிமேல் நீங்களாய் திருந்துங்கள், இதோடு விட்டுவிடுங்கள், நாங்கள் இதோடு விட்டுவிடுகிறோம். இல்லையாக இருந்தால் நீங்களும் இந்த சட்ட இந்த சட்டத்திட்ட நடவடிக்கைகளுக்கு நீங்களும் ஆளாக்கப்படுவீர்கள் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். மிக முக்கியமாக எந்த ஒரு கடந்த கால அரசாங்கங்களில் எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி ஒரு வார்த்தையை கூறியிருக்கவில்லை.
இப்படி இப்படி கூறியிருக்க மாட்டார்.
ஏனென்றால் நீங்களாய் திருந்துங்கள், நீங்களாய் திருந்தாவிட்டால் நாங்களாய் திருந்த வேண்டி வரும் என்றதுதான் அது இன்றைய அர்த்தம் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி ஒரு ஜனாதிபதி இதுவரைக்கும் எந்த ஒரு இடத்திலும் சொல்லியது கிடையாது. ஆனால் இந்த ஜனாதிபதி அப்படி சொல்லியிருக்கிறார் என்பதுதான் ஒரு உறுதியான உண்மை.
முக்கியமாக நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒன்றை கூற வேண்டும். என்னதான் நடந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழர்களுக்குரிய விடிவை அல்லது தமிழர்களுக்குரிய தேவைப்பாட்டை எந்த ஒரு அரசாங்கமும் தங்க தாம்பாளத்திலே ஏந்தி இந்தாங்கோ என்று சொல்லி தாரை வார்த்து கொடுக்க போவது இல்லை என்பது திண்ணம். அது நாங்கள் இன்றைக்கல்ல, காலகாலமாக இதைத்தான் நாங்கள் பார்த்து வருகிறோம். ஆனாலும் தங்கத்தாம்பாளத்திலே தராவிட்டாலும் பித்த சில்வர் தட்டில தந்தால் கூடி நாங்கள் ஏற்க தயாராக இருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள், இல்லையா? ஆனால் இந்த அரசாங்கத்திலே ஓரளவாவது அரசாங்கம் மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கின்றதான் எங்களுடைய பார்வையிலேயே நாங்கள் மக்களுடன் அலசி ஆராய்ந்த போதும் கிடைக்கிற தகவலின் அடிப்படையிலே கிடைத்திருக்கிறது. இந்த நடப்பாண்டிலே என்பிபி அரசாங்கத்திலே எங்களுடைய மக்கள் ஒரு சாடையான ஒரு கவனத்தை அந்த இடத்தில் செலுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இப்படியும் ஒரு பக்கத்தை மக்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது தெரியுமா உங்களுக்கு? அஹ் வடமாகாண சபை தேர்தல் வரப்போகிறது. கட்டாயம் வடமாகாண தேர்தலை இந்த அரசாங்கம் தற்போது நிகழ்த்தியாக வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த அரசாங்கம் வடமாகாண சபை தேர்தலை நடத்தும். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ அனுர அலை மோதிக்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த போதை வஸ்து ஒழிப்பு என்ற ஒழிப்பு என்று சொல்லி இந்த அரசாங்கம் துவங்கி இருக்கிறது. அந்த அலை வேகமாக பெரிய சத்தத்துடன் ஆஹ் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மக்கள் பார்வை அனுர அரசாங்கத்தின் மேலே இருக்கும். அந்த வகையிலே கட்டாயம் மக்களுடைய அனுதாபம் அனுர அரசாங்கத்துக்கு போய் சேரும். அந்த வகையிலே கட்டாயமாக இந்த வடமாகாண சபை தேர்தலை மிக விரைவிலே நடத்துவார்கள் இந்த அரசாங்கம் என்ற ஒரு அபிப்பிராயம் மக்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
நிச்சயமாக உண்மை. ஆனால் கடந்த கால ஆட்சி ஆட்சியில் ஆ இருந்த அமைச்சர்களோ இல்லை கடந்த காலத்தில் அரசாங்கம் அரசாங்கத்தோடு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோடையோ எந்த ஒரு நிகழ்வுக்கும் எந்த ஒரு பொது விடயத்தையும் பார்ப்பதற்காக எமது தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றதாக வரலாறு இல்லை, வரலாறு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
வரலாறு இல்லையா?
ஆனால் அண்மையில் ஒரு விடயம் கவனிக்கக்கூடிய இருந்தது. யாழ்ப்பாணத்தில் ஆஹ் உள்ள பேருந்து நிலையத்திற்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எம்பிபி உறுப்பினர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக சென்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இருந்தது.
ஆனால் இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையிலேயே சொல்ல போற சொன்னால் இந்த என்பிபி அரசாங்கம், நடப்பாண்டிலே இருக்கின்ற அரசாங்கம் மிகவும் ஒரு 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 சாதாரண அரசாங்கமாகத்தான் சொல்லுவோம். மற்ற அரசாங்கங்களிலே பொறுத்தளவு வரைக்கும் நீங்கள் நிறைய விஷயத்தை பார்த்திருப்பீர்கள். மற்ற அரசாங்கங்கள் உங்களுக்கு தெரியும், நடப்பாண்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் அவர்களுக்கு நிறைய வித்தைகளை காட்டி வருகிறார்கள், அதாவது கோமாளி வித்தைகளை காட்டி வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், திலீபண்ணாவுடைய நினைவேந்தலுக்கு எங்களுடைய கௌரவ கேபினட் அமைச்சர் வந்திருந்தார். அந்த இடத்திலே அவர் விரட்டப்பட்டிருந்தார். அதுவும் நாங்கள் காணொலிகளை பார்த்திருக்கின்றோம். அதை விட செம்மணி, அதாவது ஐநாவுடைய பிரதிநிதி வரும்போதும் அந்த இடத்திலே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் அந்த இடத்திலே வருகை தந்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீபன் ஜெயச்சந்திரமூர்த்தி, கருணாகரன் இளங்குமரன் அவர்களும் அந்த இடத்துல இருந்தார்கள். அவர்கள் திரட்டப்பட்டிருந்தார்கள் அந்த அந்த இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளுடைய கைக்கூலிகளால் என்று நாங்கள் அந்த நேரத்திலே அந்த செய்தி பழைய செய்தியாக போய்விட்டது. ஆனால் தற்போது அவர்கள் ஒரு சிம்பிளானவர்கள், அதாவது மென்மையானவர்கள் என்று சொல்ல முடியாது, சிம்பிளானவர்கள்
இல்லை, குறு குறுக்கெடுக்கிறதற்கு மன்னிக்க வேண்டும். அந்த விடை அந்த இடத்தில் ஒரு விடயத்தை கவனிக்க முடிந்தது. அதே திலீபன் அண்ணாவின் இடத்தில் ஒரு பகுதியினர் அவர்களை உள்ளே வர வேண்டாம் என்று கூறினார்கள்.
கூறினார்கள்.
அதே இடத்தில் இன்னும் ஒரு பகுதியினர் அவரை அவர்களை உள்ளே வாருங்கள் என்று அழைத்திருந்தார்கள்.
இன்னொரு பகுதியினர்
ஆனால் அரசியல் என்று வரும்போது வெளியில் நான் கூறிய விடயம் இதுதான். திலீபன் அண்ணாவின் விடயத்தில் ஒரு பகுதியினர் வர வேண்டாம் என்றார்கள், ஒரு பகுதியினர் உள்ளே வாருங்கள் என்றார்கள். ஆனால் பொது விடயத்தில் எல்லாரும் ஒன்றாக செல்கிறார்கள்.
செல்கிறார்கள். இது சம்பந்தமாக மக்கள் தான் குழம்ப வேண்டி இருக்கு.
இது சம்பந்தமான இது சம்பந்தமாக மக்கள் தான் இதை முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் எது சரி, இதற்கு இவர்கள் போக சொன்னது சரி, அவர்கள் கூப்பிட சொன்னது சரி என்றெல்லாம் நாங்கள் சொல்ல வரவில்லை. நாங்கள் அந்த விடயத்துக்குள் வரவில்லை. திலீபன் அண்ணாவின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கும், அந்த கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும். திலீபன் அண்ணாவின் அவா ஒரு திலீபன் அண்ணாவின் அவாவை மக்கள் புரிந்தவர்கள், அந்த வலியை சுமந்தவர்கள், அவர்கள் மக்களுக்கு தெரியும் எது சரி எது பிழை என்று. நாங்கள் அந்த திலீபன் அண்ணாவின் விடயத்துக்குள் நாங்கள் உள்ளே வரவில்லை. ஆனால் அந்த இடத்தில் வந்தவர்களை ஒரு பகுதி வெளியே போன சொன்னதும் ஒரு பகுதி உள்ளே வர சொன்னதும் தான் எங்களுடைய கேள்வி மக்களுக்கு வழங்கியிருக்கும். ஆனால் அரசியல் நிலைப்பாட்டில் வெளியிலே வந்து பார்த்தால் அந்த இடத்தை தாண்டி வெளியில் வந்தால் ஒன்றாக போகிறார்கள், ஒரே இடத்தில் பூ வைக்கிறார்கள், ஒரே இடத்தில் வணக்கம் செலுத்துகிறார்கள் சில இடங்களில்.
ஆனால் பிரச்சனை என்று வரும்போது, தேர்தல் என்று வரும்போது ஒவ்வொருவர் ஒவ்வொருவரை குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த வகையிலே எது எது சரி எது பிழை என்பதை மக்கள்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கான விடையை மக்களிடமே விட்டுக் கொள்கிறோம்.
யா, இதிலே வந்து நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும், மக்கள் யோசிக்க வேண்டும். இதில் என்ன வேண்டும்னு சொன்னால், இந்த தமிழ் அரசியல்வாதிகளைத்தான் நாங்கள் கூற வேண்டும். என மற்ற அரசியல்வாதிகளை கூறுவதற்கு எங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. எங்கள் நாங்கள் அனுப்பினவர்கள் தானே அவர்கள் தமிழ் அரசியல்வாதிகள். ஆனபடியாலே தமிழ் அரசியல்வாதிகள் அந்த மற்ற அரசியல்வாதிகளை குறை கூறுவதை விட்டுவிட்டு எங்களுடைய மக்களுக்கு, முக்கியமாக எங்கள் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை பேச வேண்டும். பாராளுமன்றத்திலேயும் சரி, பாராளுமன்றத்திலே உங்களை நாங்கள் அனுப்பி வைத்தால், எங்களுடைய மக்கள் உங்களை அனுப்பி வைத்தால் நீங்கள் மக்களுடைய பிரச்சனை கதைப்பதாக அங்கு தெரியவில்லை. அவர் அதை செய்தார், அந்த எம்பி அதை செய்தார், இந்த எம்பி அதை செய்தார், அவர் அவர்கிட்ட காசு வேண்டார், இவர் இவர்கிட்ட காசு வேண்டுகிறார் கூறுகிறார் ஒழிய, ஆனா தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கதைப்பீர்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தால் அங்கே இல்லை. ஆனால் எங்களுடைய நாங்கள் இப்ப கூறுகிறோம், தற்போது அதாவது முதல் இருந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்கள் உங்களுக்கு தெரியும். முதல் அதாவது மஹிந்த ராஜபக்ச இருந்த காலப்பகுதியிலே இருந்த அரசாங்கத்திலே எங்களுடைய தமிழ் அமைச்சர்மார் நிறைய பேர் இருந்தார்கள் இந்த இடத்துல. ஆனால் அவர்கள் வருவார்களா இருந்தால் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணித்தியாலத்துக்கு முதலே இந்த நிறைய இந்த இடத்துல இராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருப்பார்கள். இராணுவத்தினர் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்படுவார்கள். அந்த வீதிகள் கூடுதலாக தடை செய்யப்பட்டிருக்கும். ஆனால் தற்போது ஒரு கேபினெட் அமைச்சர், இதுக்கு முதலே ஒரு சமீபத்திலே வந்திருந்தார் இந்த இடத்திலே பாதுகாப்பு அமைச்சரன் பாதுகாப்பு அமைச்சர் சம்திங் அவர் ஒரு ஆள் வந்திருந்தார், இளங்குமரன் கூட வந்திருந்தார். அல்லது எங்களுடைய கேபினெட் அமைச்சர் இந்த இடத்துக்கு வந்திருந்தார். எங்களுடைய அமைச்சர் என்று கூறுவது கூட சில பேர்கள் கூறுவார்கள், நீங்கள் என்ன இப்போ என்பிபிக்கு சம்பு கூறுகிறீர்களா அல்லது என்பிபிக்கு கதைக்கிறீர்களான்னு கூறுவார்கள். அப்படி அல்ல. ஆஹ் தற்போது இருக்கிற எங்களுடைய கேபினெட் அமைச்சர் வந்தால் கூடி சாதாரணமா ஒரு மனிதராக வருகிறார். அவர் பாதுகாப்பற்றவர்களாக ஒரு நிராயுதபாணியாக மக்கள் எப்படி இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, அதாவது நானும் நீங்களும் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்திலே எங்களுடைய கேபினெட் அமைச்சரோ அல்ல பாராளுமன்ற மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள், ஆட்சியில் இருப்பவர்கள். ஆனால் ஏன்
அது அது மட்டும் இல்லை, ஒரு விஷயத்தை நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்க வேண்டும். தற்போது ஒரு ஒரு திறப்பு விழாவில் எங்களுடைய அமைச்சர் ஒருவர் சாதாரணமாக பெனியனுடன் சரத்துடனும் சென்று அந்த திறந்து வைத்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வீடியோவும் வைரலாக எல்லா இடமும் பரவி இருந்தது.
யா எங்களுடைய தமிழ் மக்களுக்கு மன்னிக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு சில விடயங்கள் கேலி கூத்தாக அமைகிறது. சிலவருடைய சிம்பிளாட்லி, அதாவது வந்து நோமலான தன்மைகள் அவர்களுக்கு சில பேருக்கு ஒரு கேலி கூத்தாக இருக்கிறது. அவர்களுடைய பேச்சுவார்த்தைகளை வைத்து கேலித்தனம் பண்ணுவது, அவர்களுடைய நடை உடை பாவனைகளை வைத்து கேலித்தனம் பண்ணுவது என்று எங்களுடைய அது எங்கள் தமிழுடன் கூடி பிறந்தது என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில அதுகள் எல்லாத்தையும் நிப்பாட்ட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த வகையில
இல்லை, பொங்காத பானையை வைத்து பொங்கினால் அது நிஜம். விதை விளை விளைந்த நிலத்தை உழுது விதைத்தால் அது நிஜம்.
நிஜம்
ஆனால் ஒரு நிஜமான விஷயத்தை நிஜமாக செய்தால் அது கேலி கூத்தாக அமைகிறது. இதுதான் இன்றைய யதார்த்தம்.
யதார்த்தம். உண்மையிலே எங்களுடைய கேபினெட் அமைச்சர் மதிப்புக்குரிய கௌரவ ப சந்திரசேகரன் அவர்களுடைய அதாவது தமிழ் உச்சரிப்புகள் சிலது சில இடத்துல வித்தியாசமாக இருக்கிறது. அவருடைய தமிழ் உச்சரிப்பு பிழை அல்ல, அவருடைய பேச்சு அப்படித்தான், அவர் இருந்த சூழல், அவர் இருந்த பகுதி அப்படித்தான். தமிழ் யாழ்ப்பாணத்திலே பேசுகிற தமிழ் இப்படித்தான் இருக்கும். மலையகத்தில் இருக்கிற தமிழர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் தமிழை. அதுல எந்த விதமான மாதிரி அதை கொச்சைப்படுத்தும் வகையிலே நீங்கள் அதை தமிழ் அரசியல்வாதிகள், எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் அதை இட்டு செல்விகளாக இருந்தால் இனிவரும் நடப்பாண்டிலே வர இனி வரும் காலங்களிலே வருகிற சில தேர்தல்களிலே மக்கள் உங்களுக்கு சரியான பாடங்களை படிப்பிப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம், இல்லையா?
உண்மைதான். நாங்கள் அதற்காண்டி நாங்கள் வந்து எம்பிபி அரசாங்கம் நல்லவர்கள், அவர் தமிழர்களுக்கு தீர்வு தந்து விட்டார்கள், அவர்களுக்கு நாங்கள் செம்பு தூக்க மாதிரியான விடயங்களை நாங்கள் சொல்ல வரவில்லை.
சொல்லவில்லை,
நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். உடனே இந்த வீடியோவை பார்த்தவுடன் இதற்கு ஆதரவு இல்லாதவர்கள் உடனே இவர்கள் எம்பிபிக்கு சிங்கள அரசாங்கத்துக்கு இனவாத அரசாங்கத்துக்கு செம்பு தூக்கி விட்டார்கள், இவர்கள் வந்து மாறிவிட்டார்கள், இவர்கள் அப்படி செய்து விட்டார்கள், இப்படி சொல்லிவிட்டார்கள். இல்லை, எங்களுக்குரிய சிறுபான்மை இனத்துக்குரிய அங்கீகாரம் இன்னும் வழங்கப்படவில்லை என்றது உண்மை, உண்மையான யதார்த்தம். அதை அரசாங்கங்கள் இனி இந்த இப்ப இருக்கிற அரசாங்கமா இருந்தாலும் சரி, இனிவார அரசாங்கமா இருந்தாலும் சரி, எங்கள் தமிழ் மக்களுக்குரிய அபிலாசைகளை நிறைவேற்றும் வரை நாங்கள் எந்த அரசாங்கத்துடனும் இல்லை. ஆனால் இன்றைய நடப்பாண்டில் நடந்தவையை நாங்கள் சொல்லி இருக்கிறோம், அவ்வளவுதான். நான் அதற்காண்டி நாங்கள் யாருக்கும் செம்பு தூக்கியோ காவடி தூக்கியோ ஆட வரவில்லை. இங்க தமிழ் மக்களின் அபிலாசைகள் இன்றைக்கு நிறைவேற்றப்படுகின்றதோ அன்றுதான் அந்த அரசாங்கம் மீது எங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அதை விட்டு போட்டு நாங்கள் நடப்பாண்டில் என்ன நடக்கிறதோ அதை நாங்கள் மக்களிடம் சொல்லி இருக்கிறோம், அவ்வளவுதான். நாங்கள் எம்பிபிக்கோ இல்லை அரசாங்கத்துக்கோ இல்லை நாங்கள் இனவாதத்தை தூண்டும் முகமாகவோ எந்த வசனமும் பாவிக்கவில்லை. அப்படி ஏதாவது பாவித்திருந்தால் நாங்கள் அதை உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
மன்னிப்பு கேட்கிறோம்.
நன்றி.
இத்துடன் முக்கியமாக கூறுவது, எங்களுடைய தமிழ் மக்களுக்கு முப்பத்தி ரெண்டு தசாப்த காலங்களாக நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடிய இனம் எங்களுடைய இனம், எங்களை வழிநடத்திய மேதகும் தற்போது இருக்கிறாரா இல்லையா என்பதும் கேள்விக்குறி. அதை முடிவெடுப்பதற்கு நாங்கள் யார் என்பது ஒரு பக்கம் இருக்க, இரண்டு தசாப்த காலமாக ஆயுதமேந்தி போராடி கிடைக்காத எந்த ஒரு தீர்வும் எங்களுக்கு இனி கிடைக்க போவது இல்லை என்பது நீங்கள் தான் கிடைக்குமா இல்லையா என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். எங்கள் மதிப்புக்குரிய எங்களுடைய மக்கள், நீங்கள் மக்களாகிய நீங்கள் என்பது ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் ஆர் கே ரஜி.
கருணா.